காஞ்சிபுரம் மாவட்டம் அருந்ததி கட்சி சார்பில் வீரமங்கை குயிலியின் 245வது நினைவேந்தல் வீர வணக்கம் காஞ்சிபுரம் வணிக வீதியில் நடைபெற்றது. இந்த நிகழ்வை அருந்ததி கட்சியின் தலைவர் வழக்கறிஞர் புருஷோத்தமன் தலைமையேற்று சிறப்புரையாற்றினார். வரவேற்புரை தேவேந்திர ராவ் நெமிலி முனுசாமி முன்னிலையில் சங்கர் டிசி, கோபி, ராஜா, மணிகண்டன், விஜயகுமார், முரளி, அஜித், சரவணன், லாவண்யா, கௌசல்யா தேவி ஆகியோரும் சிறப்பு அழைப்பாளர்களாக காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் உயர் திரு CVMP Ezhilarasan, வட்ட செயலாளர் தனசேகர், முனுசாமி, அருள்ஒளி, ஆனந்தராஜ் ஆகியோர் குயிலியின் படத்தை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினர். மேலும் இந்த நிகழ்விற்கு மாநில மாவட்ட பொறுப்பாளர்கள் ராஜேந்திரன், ரேணு, காஞ்சி ஆனந்த், ராஜேந்திரன் மற்றும் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றிய நகர நிர்வாகிகள் நாகராஜன், ரஞ்சித், பிரபு, ஸ்ரீனிவாசன், பரசுராம், சுதாகர், கோபி, செந்தில், திருக்காளிமேடு கோபி, குமார், சாந்தி, அம்பிகா, சரசகுமார் மற்றும் வெங்கடேசபாளையம் மக்கள் பலர் கலந்து கொண்டனர். விழா முடிவில் பொதுமக்களுக்கு புடவை, வேட்டி மற்றும் அறுசுவை விருந்து 200 நபர்களுக்கு வழங்கப்பட்டது.
வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வீர மங்கை குயிலிக்கு, வீர மங்கை குயிலிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். அருந்ததி
நல்ல ஒரு மரியாதை கொடுத்து உட்கார்ந்துட்டு நீங்க நாங்கள் டீ எல்லாம் சாப்பிட்டு போங்க அப்படின்னு எங்களை அன்போடு அரவணைத்து எஸ் முனுசாமி மற்றும் மேடையில் வீற்றிருக்கின்ற தாரக மந்திரத்தை உச்சரித்து நம்முடைய கொடுத்து சென்றிருக்கின்ற டாக்டர் புரட்சியாளர்
பகுதி 2 செயலாளர்.
குடும்பத்தில் நடக்கக்கூடிய பல்வேறு நிகழ்ச்சிகள் கூட அழைக்கப்படுகிற போது கூட தனியும் உள் ஒதுக்கீடு கொடுத்த ஒரு மாநிலம்னா அது நம்ம மட்டும்தான். கலைஞர் தான் அதெல்லாம் கண்டுபிடிச்சவர். அது ஒரு அவர் போட்டு இருக்க கண்ணாடி கருப்பு கண்ணாடி இல்லை, அது பெரியார்ன்ற கண்ணாடி. அந்த கண்ணாடி வழியா பார்த்தா நம்ம எல்லாருமே தெரியும், நம்ம எல்லாரையுமே எப்படி பிரிச்சு வச்சிருக்காங்க, நமக்கு எப்படிலாம் வாய்ப்பு கொடுக்கணும்னு அந்த கண்ணாடியில தெரியும். அந்த வகையில தான் அவர் ஒன்னொன்னா செஞ்சுட்டு வரும்போது ஆதிதிராவிடர்களுக்கு என்று பட்டியலினத்தவர்னு ஒண்ணு இருக்கு. ஆனா பட்டியலினத்தவர்னு கொடுத்துட்டு இருந்தாலும் மொத்தமா இருக்கு, அதுல கூட கொஞ்சம் பரவாயில்ல, பல பேர் வந்து படிச்சுட்டு கொஞ்சம் முன்னேறிட்டாங்க. அதுல இன்னும் கீழே இருக்கிறாங்களே அருந்ததியர், அதுக்கு என்ன வழி? அவங்கள வந்து படிக்கவே கூடாதுன்னு ஆக்குறாங்க. இன்னும் பட்டவர்த்தமாக சொல்ல வேண்டும் சொன்னால் அவங்கள வெறும் வேலைக்காரங்களா வச்சுக்கணும்னு மட்டுமே சொல்ற ஒரு சமூகம் இருக்கே, என்ன கொடுமை இதுன்னு பார்த்தார் கலைஞர். ஆதிதிராவிடர் என்று சொல்லக்கூடிய பட்டியலினத்தவர்கள் இருக்கக்கூடிய எல்லா சமூகத்தையும் கூட உயர்த்துறதுக்கு வழி இருக்கு. ஆனால் அருந்ததி மக்களுக்கு உயர்த்துவதற்கு எந்த வழியும் இல்லை.
ஒரு காலகட்டத்தில் மனித கழிவுகளை சுமந்து கொள்ள செல்லக்கூடிய ஒரு சமூகமாக மாற்றி கொடுமை கொண்டது. அதெல்லாம் பார்த்து வளர்ந்து அந்த கொடுமையெல்லாம் கடந்து வந்தவங்க தான் நம்ம இங்க உட்கார்ந்துட்டு இருக்கோம்.
அப்படி வந்துருங்கப்பா, அப்படி வந்துருங்க, அப்படி போட்டோம்.